ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து சூப்பரான அப்டேட் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட்டாக வந்திருக்கு. ஏன்னா வந்து செந்திலுக்கும் வந்து மீனாவுக்கும் வந்து
சண்டையாக ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி சொல்லலாம்.
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து செந்திலுக்கும் மீனாவுக்கும் வந்து சூப்பராக வந்து அவங்க ரெண்டு தனி கொடுத்தனம் போய் வந்து அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் மீனாவுக்கு வந்து இந்த வீட்டில் இருக்கிறதா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. தனி கொடுத்தனம் போய் வந்து வாழ்றது வந்து மீனாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அப்போ இருந்து வந்து செந்தில்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் வந்து செந்தில் காதுலேயே போட்டு வாங்கிக்க மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மீனா வந்து வெளியில் வரேன்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து செந்தில் ஃபோன் பண்ணுவார். அப்போ இது இவங்க வீட்டில் இருப்பாங்க, அதாவது பாண்டியன் வீட்டில் இருப்பாங்க. எங்கே இருக்கேன் மீனா அப்படின்னு கேட்கும்போது இது மாதிரி நான் இங்கே வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எப்போ மீனா கிளம்புற, வரும்போது வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லி செந்தில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து போட்டு இருக்கும் வீடெலாம் போட்டுருக்க பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க செந்தில். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இதை பார்த்து யோசிப்பாங்க, என்னடா மீனா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீனா வந்து ஃபோன் பண்ணுவாங்க. மீனாவுக்கு வந்து ஃபோன் பண்ணும்போது வந்து மீனா வந்து ஃபோன் எடுக்க மாட்டாங்க. திருப்பி கோமதிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. கோமதிக்கு ஃபோன் பண்ணும்போது கோமதியா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா நான் இங்கே தான் இருக்கேன், மீனா அங்கே வந்தாலும் கேட்கும்போது மீனா இங்கே தான்டா இருக்கா, நீ தான்டா மீனா அங்கே இருக்க சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் அப்படி சொல்லவே கிடையாதும்மா, மீனா பொய் சொல்கிறம்மா, நான் அப்படி சொல்லவே கிடையாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லி வந்து மீனா இங்கே தானே இருக்கா, வேற எங்கேயும் போகல, மீனாவை இங்கேயே இருக்கட்டும், நான் இன்னைக்கு நைட்டு நீயும் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் வந்து ரொம்பவே கோவம் செந்தில் கோவமா வேகமாக வர்றாங்க. வேகமாக வந்து மீனா நான் உன்னை இங்கே இருக்க சொன்னான்னு சொல்லும்போது, ஆமாம் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நைட் நான் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அங்கே மீனா ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாங்க. அப்போன்னு பார்த்து கிட்ட வந்து இப்போ நீ கிளம்பு ச கிளம்புற இப்போ மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இல்லை நான் இப்போ கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீ கிளம்பியே ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. அதை பார்த்தா கோமதி வந்துட்டு ஏன்டா இப்படி பண்ணுற, அவளோட ஆசையை ஆசையை பொறுத்து தான் இங்கே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாள் அப்படிங்கும்போது செந்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தான் அந்த வீட்டுக்கு நான் வரவே கூடாதுன்னு இவள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் இவ எப்படி இருந்தாலும் என்னை தாண்டி வந்துடுறா, இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி நீ வருவே நான் பார்க்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட குடும்பத்தில் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்டா இப்படிலாம் பேசி பழகுற அப்படின்னு. இல்லைம்மா இது வந்தாவே எனக்கு இவளுக்கு சண்டை வந்துடுது, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன செஞ்சாலும் நீங்கள் செஞ்சேன்னு சொல்ல போகிறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே கோவம் வராங்க கோமதி ஒரு பக்கம். அப்போ மீனா சொல்கிறாங்க, சரிங்க ஐயோ நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க, நான் தானே வரணும் இந்த வீட்டுக்கு, நானே வரேன் வாங்க, உங்களுக்கு உங்களோட வந்து தானே ஆகணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை வந்து செந்தில் பண்ணுறாரு. ஏமே நான் என்கிட்டயே பொய் சொல்லிட்டு இல்லை, இனிமேல் வந்து உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் பொய் சொல்ல கிடையாது, அங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கும் அதுலேயே பிரச்சனை முட்டிக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ராஜியும் சூப்பராக வந்து ரொமான்டிக்காக இப்போ தான் வந்து அவங்களுக்கு ரொமான்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைக்கு போகிறாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. இன்னும் வந்து இந்த சீன்லாம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவுக்கும் செந்திலுக்கும் தாங்க சண்டை முட்டிக்குது. மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த குடும்பத்தோட தான் இருப்பேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து செந்தில் என்ன சொல்கிறாரு, அப்போல்லாம் இருக்கக்கூடாது, நான் எனக்கு கூட த தனியாக தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா அண்ணன் தங்கச்சியெல்லாம் கூட்டிகிட்டு போய் வந்து அங்கே முட்டையெல்லாம் பொரித்து சாப்பிட்றாங்க. அப்போ வந்து சர சரவணன் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டா மீனா வரமாட்டேறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னும் வந்து மீனாவுக்கும் செந்திலுக்கும் தான் ச சண்டையெல்லாம் வரப்போகுதுங்க. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.